இருவேறு மனிதர்களின் பயணங்களை ஒற்றை புள்ளியில் வைத்து பேசும் படங்களை காண்பதே அலாதியானது. அப்படியான ஒரு படம் அன்பே சிவம். இருவருக்கும் வெவ்வேறு கதைகள், வெவ்வேறு சூழல்கள். ஆனால் அவர்கள் ஓரிடத்தில் சேரும்போது அந்த பயணம் அடுத்து என்னவாக இருக்கும் என்பதுதான் சுவாரஸ்யமான ஒன்லைன். அப்படியான ஒரு சுவாரஸ்ய ஒன்லைனை எடுத்து மலையாளத்தில் உருவாக்கியிருக்கும் படம்தான் Adios Amigo adios amigo. Netflix ஓடிடியில் காண கிடைக்கிறது. பணம் படைத்த ஒருவருக்கும் பணம் இல்லாத ஒருவனுக்கும் இடையிலான பயணம்தான் மொத்த படமும். எர்ணாகுளத்தில் பெயிண்டிங் வேலை செய்து வரும் சத்யபிரியன் சுராஜ் வெஞ்சாரமூடு தாய் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது சிகிச்சைக்கு பணம் தேவை. நண்பரிடம் பணம் கேட்க அவர் பேருந்து நிலையம் வர சொல்கிறார். டோட் சொன்ன நேரத்தில் நண்பர் வராததால் பேருந்து நிலையத்தில் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் சத்யபிரியனுக்கு ஏற்படுகிறது. டீ குடிக்க கூட காசில்லாமல் நின்று கொண்டிருக்கும் சத்யபிரியனிடம் பிரின்ஸ் ஆசிப் அலி நட்பாகிறார். பணத்தை தண்ணீராய் இறைக்கும் குணம் படைத்தவர் பிரின்ஸ். பணத்தை துச்சமாய் மதித்து மனிதர்களை நேசிக்கும் பிரின்ஸுக்கும் பண நெருக்கடியில் இருக்கும் சத்யபிரியனுக்குமான அன்பின் வழி பயணமே அடிகோஸ் அமிகோ மலையாள திரைப்படம். படத்தில் சுவாரஸ்யமான கதாபாத்திரம் என்றால் அது ஆசிப் அலி. எதிர்படும் மனிதர்களிடம் பணத்தை வாரி இறைப்பார். ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் செய்ய விரும்பும் மனிதர், அதே சமயம் சக மனிதருக்கு உதவுவதை நோக்கமாக கொண்டவர். இந்த கதாபாத்திர வடிவமைப்பு படத்தை ரசிக்க வைக்கிறது. இப்படியான மனிதர்கள் இருக்கும் இதே உலகில் பத்து ரூபாய் ஆயிரம் கூட இல்லாமல் கடன்பட்டு கெஞ்சும் ஒருவராக சுராஜ் வெஞ்சாரமூடு. இரண்டு விதமான மனிதர்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவுவதே பிரச்சனைகளுக்கு தீர்வு என்கிறது படம். சக மனித உதவுதலே எல்லாவற்றுக்கும் தீர்வு என்பதை நிறுவுகிறது. சுராஜ் வெஞ்சாரமூடு ஒரு கட்டத்தில் பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு மூழ்கிவிடுகிறார். ஆனால் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் பொருளாதார நெருக்கடி அவரை வாட்டுகிறது. மனித மனங்களின் நுட்பமான உளவியலை படம் ஆராய்கிறது. சிலருக்கு இரண்டாம் பாதி மெதுவாக நகர்வதாக தோன்றலாம். எப்படி இருந்தாலும் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி சிலருக்கு கண்கலங்க வைக்கும். அடிகோஸ் அமிகோஸ் என்பதற்கு விடைபெறுகிறேன் நண்பா என்பது அர்த்தமாம். படத்தின் கிளைமாக்ஸ் விடைபெறுதல் நமக்குள் ஒருவித அடர்த்தியை ஏற்படுத்திவிடும். ஆசிப் அலி, சுராஜ் வெஞ்சாரமூடு இருவருக்கும் இடையிலான அன்பின் பிணைப்பு ரசிக்க வைக்கிறது. இருவரும் தங்கள் கதாபாத்திரங்களை நேர்த்தியாகவும் யதார்த்தமாகவும் வெளிப்படுத்தியுள்ளனர். ஜேக்ஸ் பிஜாய், கோபிசுந்தர் இசை கவர்கிறது. நெட்பிளிக்ஸ் ஓடிடியில் காண கிடைக்கும் இந்த மலையாள படத்தை முயற்சித்து பாருங்கள். மலையாளத்தின் அன்பே சிவம் போன்ற ஒரு உணர்வு சிலருக்கு எழலாம்.